Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் நிறைய பரிகார முறைகளை பார்க்கும் பொழுது அந்த பரிகார முறைகள் ஜெயிக்க வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு பாத்திரம் இருக்கின்றது. அந்த பாத்திரத்தில் செய்து நீங்கள் அதை வேறு பாத்திரங்களில் நீங்கள் வைத்துக் கொண்டால் அந்த பரிகாரம் எளிதான முறையில் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்ப அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாபாரதத்தில் திரௌபதி வாழ்ந்த காலத்தில் அவர்களிடம் ஒரு அட்சய பாத்திரம் உண்டு. அட்சய பாத்திரம் என்றால் அவர்கள் என்ன கேட்டாலும் அந்த அட்சய பாத்திரம் அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த அட்சய பாத்திரம் என்பது திரௌபதியை தவிர வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை என்பதுதான் ஒரு விஷயமாகும். திரௌபதிக்கு எதற்காக கிடைத்தது என்றால், அவர்கள் வீட்டிற்கு வரும் விருந்தினர்களுக்கு யார் வந்தாலும் எந்த நேரம் எது கேட்டாலும் கிடைக்கும். ஆகாரம் வேண்டும் என்றாலும் கிடைக்கும், அணிகலன்கள் வேண்டும் என்றாலும் கிடைக்கும், அவர்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அப்படி ஒரு அட்சய பாத்திரம் திரௌபதியிடம் இருந்தது. அதே போல் பாத்திரம் தான் இப்போ நம்ம கூற போகின்ற இந்த பாத்திரத்திற்கும் அந்த மவுசு உண்டு என்று நாம் சொல்லலாம். அது நமக்கு அட்சய பாத்திரமாக மாற வேண்டும் என்றால் அதை நீங்க என்னென்ன முறையில் எப்படி எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நிறைய பரிகார முறைகளை நாம் பார்ப்பதினால் அந்த பரிகார முறைக்கு அடிப்படையாக நாம் எதை செய்து கொண்டால் நமக்கு இது பயன்பாட்டுக்கு நிறைய வரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்ப இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்ஜென்ம கர்மாவை போக்கும் மணி என்று இதை சொல்லலாம். அதாவது இந்த அட்சய பாத்திரத்தை இதனை பயன்படுத்தி நீங்கள் கர்மாவில் இருந்து வெளிவரலாம். பாத்திரம்தான் இந்த இசை மீட்டு பாத்திரமாகும். இதை சிங்கிங் பவுல் என்று சொல்கின்றன ஆங்கிலத்தில். இந்த அட்சய பாத்திரம் தாராளமாக உணவளித்தது. இந்த இசை மீட்டு பாத்திரம் தீமைகளை விரட்டி நன்மைகளை கொண்டு வருகின்றது. அதாவது இந்த இசை மீட்டு பாத்திரம் இல்லத்தில் இருந்தால் அது தீய சக்திகளை வெளியேற்றிவிட்டு நல்ல சக்திகளை உள்ளே கொண்டு வருகின்றது. இந்த இசை மீட்டு பாத்திரத்திலிருந்து வரும் இசையானது நம் மனதுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. நல்ல சக்திகள் உள்ளே வருவதனால் நம் மனதிலும் நம் இல்லத்திலும் மகிழ்ச்சி, நோய் துன்பங்களிலிருந்து மீட்சி பெறவும் தியானம் போன்றவற்றுக்கும் பல நூற்றாண்டு காலமாக பூஜிக்கப்பட்டு வருகின்றது. இந்த இசை மீட்டும் பாத்திரம் இதிலிருந்து வரும் இசையால் உடல் உபாதை, மன அழுத்தம் என விடுபட வைத்தல், உற்சாகம் ஏற்படுத்துதல் மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் பலவற்றுக்கும் பரவலாக பயன்படுத்தி வருகின்றன. கர்மாவை போக்கும் மணி. ஒருவருக்கு ஏற்படும் தோஷம் என்பது அவர் அவர்களின் முன்ஜென்மத்தில் செய்த கர்மாவால் வந்தது என்று நாம் சொல்லிக் கொண்டு இருப்போம். இதனை போக்க நாம் பல்வேறு வழிகளை சொல்லிக் கொண்டு வருகின்றோம். முன் ஜென்மத்தில் உள்ள கர்மாவை போக்குவதற்கு நாம் பல்வேறு வழிகளை சொல்லி இருந்தாலும் நமக்கு என்ன வழி பலன் கொடுக்குது என்பதை நாமே தெரிந்து கொள்ளலாம். இதை பயன்படுத்தி நீங்கள் கர்மாவிலிருந்து வெளிவரலாம். நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை காலையிலும் மாலையிலும் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து அடித்து பயன்பெறுங்கள். தீபத்தில் ஞானம் அடைவதற்கு இந்த மணியை பயன்படுத்துகின்றனர். ஞானம் மார்க்கத்தை தேடி செல்லும் நபர்களுக்கு இந்த உகந்த ஒன்று. நீங்களும் இதை வீட்டில் பயன்படுத்தலாம். இந்த பாத்திரத்தை அடி அடித்து சுழல விட்டால் அது சுழண்டு உங்களுக்கு ஒளி கொடுக்கும். இதுவே இந்த முறையாகும்.
இதையெல்லாம் முடித்துவிட்டு அதில் நீங்கள் நீர் ஊற்றி வைக்கலாம். அதில் நீங்கள் சத்தம் கொடுக்கலாம். இந்த பவுல் நீங்க என்ன செய்ய வேண்டுமானாலும் அதில் செய்து கொள்ளலாம். இந்த கர்மாவை போக்கும் மணியை நீங்க இதுல சும்மா வச்சிருக்க கூடாது. இரவு நேரங்களில் இதில் ஏதாவது போட்டு வைக்க வேண்டும். அதாவது மங்கள பொருட்கள், கற்பூரம் போட்டு வைக்கலாம், விபூதி போட்டு வைக்கலாம், குங்குமம், இந்த மாதிரி ஏதாவது போட்டு வைக்கலாம். இல்லை இதில் நாங்கள் நீர் நிறைத்து புனிதமாக இதை பாதுகாக்கின்றோம். எப்படி என்றாலும் நீங்கள் பாதுகாக்கலாம். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். பரிகார முறைகளை நீங்கள் செய்யும் பொழுது இதில் செய்து நீங்கள் வேறு மாற்றிக்கொள்ளலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மை அளிக்கும். இதனை நீங்க செய்து பாருங்கள். பெரிதும் உதவியாக இருக்கும். இந்த பவுல் நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். பெரிதாக விலை ஒன்றும் இருக்காது. நிறைய இடங்களில் இப்பொழுது இது கிடைக்கின்றது. நீங்கள் கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். இதோட பெயர் நாம் மேலே குறிப்பிட்டிருந்தோம். அந்த பெயரை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். கர்மாவை போக்கும் மணி என்றும் இந்த பவுலை கூறலாம். அட்சய பாத்திரம் என்றும் கூறலாம். நீங்கள் கடையில் கேட்கும் பொழுது சிங்கிங் பவுல் என்று நீங்கள் கேட்கலாம். ஆங்கிலத்தில் சிங்கிங் பவுல் அந்த மாதிரி நீங்க சொல்லி இதை கேட்கணும். இசை மீட்டும் பாத்திரம் ஆகும். இதை நீங்க கேட்கும் போது உங்களுக்கு கிடைக்கும். இதை வாங்கி பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.